நைட் லேம்ப் பாருங்கள். இது என்ன விலை?
450.
450 night lamp.
வெறும் லைட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ,
ஹோல்டர் எல்லாமே.
ஹோல்டர் ஒயர் இங்கே பாருங்கள், ஒயர்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே ஹோல்டர் வச்சு பல்பை மட்டும் நம்ம வாங்கினா போதும். இதை வாங்கிட்டு போயிட்டு ஒவ்வொன்றும் நைட்டில் பரவாயில்ல. இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
எல்லாமே 450.
எல்லாமே 450 தான். எல்லாம் 450 தான்.
மண் பொருள், மண்ணு தான்.
எல்லாம் மண்ணில் பண்ணியிருக்காங்க. இது என்ன, இதெல்லாம் என்ன விலை?
தெரகோட்டா.
தெரக்கோட்டா
ஹேங்கிங்.
என்ன ரேட் வருது?
ஒரு பெல் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா 8 பெல்ஸ் இருக்கு.
ஓ,
8 to 7 350 வரும்.
பெல் கணக்கு தான்.
ஆமாம், இது 450 ஃபுல் இதுவுமே.
ஓ, ஓகே ஓகே ஓகே, பெல் கணக்கு தான் இதில்.
இது வந்து
ஆ,
220 வரும்.
இது ஃபுல்லாக 220.
ம்.